எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டெனிஷ் பேசுகிறேன். இது நம்ம Aruna real estate channel. நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிற வீடு பார்த்திங்கன்னா ஒரு தனி வீடு தான். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை சித்தாலப்பாக்கம், அதாவது மேடவாக்கம் பக்கத்தில் இருக்குது, சித்தாலப்பாக்கத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த வீடு எப்படின்னா கீழே மேலே, அதாவது கிரவுண்ட் ஃபஸ்ட்டு 1 BHK 1 BHK வீடு. இது வாடகை விடுற மாதிரி டைப்பில் உள்ள வீடு. இந்த வீடை பற்றி நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு யாருக்காவது இந்த வீடியோ தேவைப்படுச்சுன்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஏதாவது வீடு தேவைப்படுச்சுன்னா இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த வீடை பற்றி பார்க்கலாம். இந்த வீடு பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோரு ரெண்டு 1 BHK வீடு. அதாவது கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, ஒரு பெட்ரூமு, ஒரு அட்டாச்சு பாத்ரூமு. கீழே ஒரு 1 BHK வரும். அதே மாதிரி ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலு, கிச்சனு, ஒரு பெட்ரூமு, ஒரு பாத்ரூம் அட்டாச்சு வரும் உங்களுக்கு. ரெண்டு வீடை வந்து ஒரு வீடு நீங்கள் வச்சுக்கிட்டு ஒரு வீடை ரெண்டல் விடனாலும் விடலாம். இல்லை ரெண்டு பேர் ரெண்டு ஃபேமிலி இருக்காங்க அப்படின்னு சொன்னால் கிரவுண்ட் ஃப்ளோர் ஒருத்தரும் ஃபஸ்ட் ஃப்ளோர் ஒருத்தரும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா லேண்டும் approved, building approved. Building approved பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு கிச்சனும் ஃபஸ்ட் ஃப்ளோர் கிச்சனும் ரெண்டு கிச்சன் அப்ரூவ்டு வாங்கியிருப்பாங்க. இந்த வீடை பொறுத்த மட்டும் உங்களுக்கு ட்ரைனேஜ் கனெக்ஷன் இருக்கும். இந்த லே அவுட் ஃபுல்லாகவே ட்ரைனேஜ் கனெக்ஷன் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கார்பரேஷன் வாட்டர் கனெக்ஷனும் கொடுத்துருப்பாங்க. 7000 லிட்டர் பிடிக்கிற அளவுக்கு சம்ப் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு போரும் இருக்குது. உங்களுக்கு வாட்டர் பிரச்சனை இருக்காது. உங்களுக்கு கிரவுண்ட் வாட்டர் நல்லாயிருக்கும். இப்போ கிரவுண்ட் ஃப்ளோர் பார்த்துட்டீங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா சென்ட்ரலில் ஹாலு, என்ட்ரன்ஸ் நுழைஞ்ச உடனே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூமு, லெஃப்ட் சைடில் வந்து கிச்சனும் ரெண்டு பாத்ரூம் கீழே கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து வெஸ்டர்ன் டைப்பும் ஒன்று வந்து இந்தியன் டைப் கொடுத்துருக்காங்க. கிச்சன் நல்லா ஸ்பேசிஸாக இருக்கும். வென்டிலேஷனுக்கு உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட பின்னாடி பார்த்தீங்கன்னா ஓப்பன் கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இந்த வீடை பொறுத்த மட்டும் உங்களுக்கு வந்து வாஸ்துப்படி எல்லாமே கரெக்டாக இருக்கும். அக்னிமலை கிச்சன் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குபேரமலை பெட்ரூம் இருக்கும். உங்கள் கிச்சனை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேஃப்ட்டு, ஷெல்ஃபு எல்லாமே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. கிரவுண்ட் ஃப்ளோரில் மட்டும் உங்களுக்கு ரெண்டு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து இந்தியன் டைப்பு, நம்ம பார்க்குறது இந்தியன் டைப்பு. அதுக்கு அடுத்து வந்து ஒரு வெஸ்டர்ன் டைப் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஓப்பன் கார் பார்க்கிங் ஏரியா. இது லே அவுட்டில் வந்து இது கார் பார்க்கிங்காக ஒதுக்கப்பட்ட ஏரியா. இதில் வந்து உங்களுக்கு ஒரு கார் ரெண்டு கார் இல்லை, உங்களுக்கு வந்து 5 கார் 6 கார் இருந்தால் கூட நீங்கள் விடலாம். அந்தளவுக்கு ஸ்பேசியஸான இடம் தான் அது. இது வந்து காமன் தான், பொதுவான பார்க்கிங் தான் உங்களுக்கு. அதை வந்து இண்டிவிஜுவலாக யாருக்கும் கிடையாது. பொதுவான பார்க்கிங் எல்லோரும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இப்போ பார்க்குற பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டைப். இது ரெண்டுமே பக்கத்தில் பக்கத்தில் கொடுத்துருப்பாங்க.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க பெட்ரூம். இது பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 12 சைஸ் வரும். லென்த்தியான பெட்ரூமாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரு. இது வந்து அவுட்டர் ஸ்டேர்கேஸ் தான், உங்களுக்கு டியூப்லெஸ் கிடையாது. அதனால் வந்து உங்களுக்கு தனித்தனி போர்ஷனாகவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் பார்க்க போகிறது ஃபஸ்ட் ஃப்ளோர். ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி கீழே பார்த்த மாதிரி ஒரு 1 BHK தான் அது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா சென்டரில் ஒரு ஹாலு, ரைட்டில் ஒரு பெட்ரூமு, லெஃப்ட்டில் கிச்சனு, ஒரு பாத்ரூம் வரும் உங்களுக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கிச்சனு. கீழே விட கொஞ்சம் மேலே வந்து ஒரு ஸ்பேசிஸாக பெரிய கிச்சனாக உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த கிச்சன்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட்டு செல்ஃப் எல்லாமே உங்களுக்கு பக்காவாக கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பாத்ரூமு. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 பாத்ரூமாக இருந்ததை இங்கே ஒன்றாக்கியிருப்பாங்க. அதனால் உங்களுக்கு இது பெருசாக இருக்கும் உங்களுக்கு.
அடுத்து பார்க்க போகிறது பெட்ரூமு. ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்க பெட்ரூம் இது. இந்த பெட்ரூமுக்கு ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பால்கனி கொடுத்துருப்பாங்க. கீழே இருக்க பெட்ரூம் சைஸ் தான் மேலேயும் வரும். இதில் ஒரு பால்கனி மட்டும் எக்ஸ்ட்ரா உங்கள் ஃப்ரண்ட்டில் வரும். இந்த வீடு அமைஞ்சிருக்க Location பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா TNHB colony Sithalapakkam, மேடவாக்கத்து பக்கத்தில் வரும். சென்னை 126. இந்த வீட்டோட Land Area பார்த்தீங்கன்னா 431 square feet, west facing flat. அதே மாதிரி CMDA APPROVED தான் லேண்டு. பில்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1100 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் வரும். Ground floor and first floor ரெண்டுமே கட்டியிருப்பாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் 1 BHK, first ஃப்ளோரில் 1 BHK வரும். கீழே வாடகைக்கு விட்டால் ஒரு 6000, மேலே வாடகைக்கு விட்டால் ஒரு 6000 ரூபாய் வரும் உங்களுக்கு மாதம் ரெண்டல் இன்கம். இந்த வீட்டுக்கு ஓனர் கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 55 லட்ச ரூபா சொல்கிறாரு. Negotiable தான், பேசிக்கலாம். இதே மாதிரி வீடுகள் இடம் வாங்குறதா இருந்தால் என்னோடய நம்பர் டிஸ்பிளேயில் கொடுத்துருக்கேன். நீங்கள் கால் பண்ணிட்டு வந்து பார்க்கலாம். பிடிச்சிருந்தா நீங்கள் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எல்லாமே அப்ரூவ்டு தான், CMDA APPROVED வரும் உங்களுக்கு. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதில் நிறையா வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ போய் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அதில் உங்களுக்கு பிடிச்ச வீடு இருந்ததுன்னா அதுக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் என்ன டீட்டெயில்னு வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோட எண்டில் பார்த்தீங்கன்னா நிறைய சேல்ஸுக்கு வந்த வீடோட ஃபோட்டோஸை நான் போட்டிருக்கேன். அதில் எந்த வீடு உங்கள் ஃபோட்டோ பிடிச்சிருக்கோ அந்த வீடை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி எனக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு டீட்டெயில் கேட்டிங்கன்னா நான் சொல்லுவேன். நன்றி, வணக்கம்.